தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் கோவை மாநகர் மாவட்ட செயற்குழு கூட்டம். முன்மாதிரி முஸ்லிம் இளைஞர்கள் என்ற தலைப்பிலான செயல் திட்டம் குறித்து ஆலோசனை. தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் கோவை மாநகர் மாவட்ட செயற்குழு கூட்டம் உக்கடம் பிலால் நகர் மாவட்ட அலுவலகத்தில் நடைபெற்றது. மாவட்ட தலைவர் அப்பாஸ் தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் மாவட்ட செயலாளர் ஹக்கீம், பொருளாளர் நாசர், துணைத் தலைவர் முஜீப் ரஹ்மான், துணை செயலாளர்கள் ஹசான், சல்மான், வர்த்தக அணி PS Hameed, மாணவர் அணி சஃபீக் அலி, மருத்துவ அணி நிசாமுதீன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் மாநில துணைத் தலைவர் தாவூத் கைசர் கலந்து கொண்டு சிறப்புரை நிகழ்த்தினார். இந்நிகழ்வில் முஸ்லிம் இளைஞர்களுக்கான செயல் திட்ட முறைகள் விளக்கி கூறப்பட்டது. தொடர்ந்து செயற்குழு கூட்டத்தில் பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. வக்பு திருத்த மசோதா போன்ற இந்திய முஸ்லிம்களுக்கு இழைக்கப்படும் அநீதிகளுக்கு எதிராக நீதியரசர்கள் நியாயமான தீர்ப்பை வழங்க வேண்டும். பல்காம் படுகொலை, அதைத் தொடர்ந்து நடந்த ஆபரேஷன் சிந்தூர் குறித்து உலக நாடுகளுக்கு விளக்கும் வகையில் எதிர்க்கட்சிகளின் கோரிக்கைகளை ஏற்று சிறப்பு நாடாளுமன்ற கூட்டத்தொடர் கூட்டப்பட வேண்டும். மாணவர்களின் கல்வியோடு விளையாடும் பாசிச பாஜக அரசை கண்டிப்பதாகவும், ஒன்றிய அரசை நம்பியிருக்காமல் மாற்று ஏற்பாடுகளை தமிழக அரசு செய்து இந்த வருட RTE எனும் இலவச கல்வித் திட்டத்தின் கீழ் மாணவர்கள் சேர்க்கையை உறுதி செய்ய வலியுறுத்துவது. காசாவில் ஏற்பட்டுள்ள கடும் நெருக்கடியான சூழலில் இரு நாடு திட்டத்தை குறிப்பிட்ட கால அளவுக்குள் நிறைவேற்ற வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. கூட்டத்தில் கோவை மாநகர் மாவட்ட அனைத்து கிளை நிர்வாகிகள், மாவட்ட பேச்சாளர்கள், செயற்குழு உறுப்பினர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் கோவை மாநகர மாவட்டத்தின் சார்பில் மாவட்ட செயற்குழு நடைபெற்றது. இந்த செயற்குழுவிலே மாநில தலைமை அறிவித்துள்ள முன்மாதிரி முஸ்லிம் இளைஞர்கள் செயல் திட்டத்தை குறித்து விளக்கியிருக்கின்றோம்.
இந்த செயல் திட்டம் எதற்காக என்று சொன்னால், இஸ்லாமிய இளைஞர்களை நேர்வழிப்படுத்தி நல்வழிப்படுத்தி, குறிப்பாக போதை போன்ற பழக்கங்களில் இன்று நிறைய இளைஞர்கள் சீரழிந்து கொண்டிருக்கின்றார்கள். கல்வி குறித்த விழிப்புணர்வு இல்லாமல் இருக்கின்றார்கள். அத்தகைய இளைஞர்களை கண்டறிந்து அவர்களுக்கு உரிய முறையிலே ஆலோசனைகளை வழங்கி அவர்களை தரம் உயர்த்த வேண்டும் என்ற நோக்கத்தில் தான் இந்த செயல் திட்டத்தை நாங்கள் எடுத்திருக்கின்றோம். அதே போல தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத்தின் சார்பிலே ஏராளமான சமுதாய பணிகளை நாங்கள் மேற்கொண்டிருக்கிறோம். குறிப்பாக இரத்த தானம், மருத்துவ முகாம்கள் என்று இது இஸ்லாமியர்களுக்கு மட்டுமல்ல எல்லா தரப்பு மக்களுக்கும் உரிய சேவைகளை நாங்கள் ஆற்றி வருகின்றோம். இத்தகைய அறப்பணிகளிலும் இளைஞர்களை நாங்கள் இணைத்துக் கொள்ள வேண்டும். அவர்களை இணைத்து இந்த பணியை செய்யக்கூடிய நேரத்திலே வருங்காலத்தில் வரக்கூடிய அந்த இளைய சமுதாயம் நல்ல சமுதாயமாக வருவார்கள் என்ற நோக்கத்தில் தான் இந்த செயல் திட்டத்தை அறிவித்திருக்கிறோம். இது 4 மாத காலம் இந்த பிரச்சாரம் நடைபெற இருக்கிறது. முன்மாதிரி முஸ்லிம் இளைஞர்கள் என்ற இந்த செயல் திட்டம் ஜூன், ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் ஆகிய இந்த 4 மாதங்கள் நடைபெற இருக்கின்றது. இந்த பிரச்சாரத்தின் வாயிலாக கோவையில் மாத்திரம் கிட்டத்தட்ட ஒரு 5000 இளைஞர்களை நல்வழிப்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தில் நாங்கள் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறோம். RTE என்கின்ற ஒரு திட்டத்தின் மூலமாக, ரைட் டு எஜுகேஷன் என்று சொல்லுவார்கள். இந்த திட்டத்தின் மூலமாக ஏழை மாணவ மாணவியர்கள் தனியார் பள்ளியிலே படிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை கடந்த காலங்களிலே அரசாங்கம் செய்து வந்தது. அதாவது அரசு பள்ளி என்பது இலவசமாக நடைபெறக்கூடிய ஒரு நிறுவனம். தனியார் நிறுவனங்களை பொறுத்தவரை அதுல குறிப்பிட்ட சில எண்ணிக்கையில் உள்ள அந்த நபர்களுக்குரிய செலவை மத்திய அரசாங்கம் வழங்கிய அடிப்படையிலே அவர்கள் படித்து வந்தார்கள். ஏறக்குறைய ஒரு 80,000 பேர் இதிலே பயன்பெற்று வந்தார்கள். இந்த ஆண்டினுடைய RTE சம்பந்தமாக எந்த அறிவிப்பையும் மத்திய அரசாங்கம் இன்னும் வெளியிடவில்லை. இதனால் அந்த ஏழை மாணவருடைய கல்வி என்பது கேள்விக்குறியாக இருக்கிறது. எனவே இந்த செயற்குழுவின் வாயிலாக நாங்கள் வைக்கக்கூடிய கோரிக்கை என்னவென்றால், உடனடியாக மத்திய அரசாங்கம் ஏழை மாணவருடைய கல்வியை கவனத்திலே கொண்டு அந்த திட்டத்தை உடனடியாக அறிவித்து அந்த வேலைகளை விரைவாக செய்யும்படி இந்த கூட்டத்தின் வாயிலாக நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.